Hi friends, Amaran படத்தோட இயக்குனர் Rajkumar Periasamy அவர்கள் ரீசெண்டா தளபதியை மீட் பண்ணது பத்தி ரீசன்ட் இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது சடனா தளபதி வர சொன்னாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் கார்ல போகும்போதே முன்னாடி தளபதியோட எடுத்த போட்டோவை பார்த்துக்கிட்டே போனேன். தென் தளபதி amaran பத்தி சொன்னது, நான் இந்த படத்தை பத்தி சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு, அதான் உலகமே சொல்லிடுச்சு, ப்ரௌட் ஆஃப் you அப்படின்ற மாதிரி சொன்னாராம். அண்ட் இது கொஞ்சம் முன்னாடி நடந்திருந்தா நம்ம அடுத்து ஏதாவது பண்ணிருக்கலாம், இப்ப சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தளபதி சொன்னாராம். ஸோ amaran கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா தளபதி அறுபத்தொன்பது இவர் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கும். அண்ட் நீங்க துப்பாக்கியில அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணீங்க. தென் கோட் படத்துல சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு தளபதி கண்ணை கொடுத்தாரு. அப்படியே பார்த்தா நெக்ஸ்ட் படமே amaran. ஸோ இது எல்லாமே பயங்கர கனெக்டடா இருக்கு, இது எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இது வந்து டெஸ்டினின்னு சொல்லலாம், இல்ல கோ இன்சிடென்ட்ஸ்னு சொல்லலாம். உலகமே ஒரு குளோபல் வில்லேஜ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு நிகழ்வையும் நான் பாக்குறேன். அண்ட் ஆக்சுவலா amaran படத்தோட டேட் அப்பதான் சிவகார்த்திகேயன் அவர்களோட மேனேஜர் சைட்ல இருந்து இந்த மாதிரி கோட் படத்துக்காக ஒரு நாள் வேணும், கேமியோ ஒன்று இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. ஸோ கோட் படத்துல கேமியோ இருக்குன்றது எனக்கு தெரியும் முன்னாடியே. பட் எந்த சீன் எந்த இடத்துல வரும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஸோ படத்துல அதை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அந்த கேமியோவா இருக்கட்டும், அதுல வந்த டைலாகா இருக்கட்டும், அது தளபதியோட ஒரு மிகப்பெரிய ஜெஸ்டரை தான் காட்டுச்சு. சிவகார்த்திகேயன் அவர்களும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாம ஃப்ரீயா நடிச்சிருந்தாரு. அண்ட் உங்களோட பர்சனல் ஃபேவரட் ஹீரோ யாருன்னு கேட்டதுக்கு தளபதியே ரொம்ப பிடிக்கும். அதுவும் அவரோட ஒர்க் பண்ணப்போ அவரோட பஞ்சுவாலிட்டி எல்லாம் பயங்கரமா இருக்கும். ஷூட்டிங்க்கு மட்டும் இல்ல, ஒரு மீட்டிங்க்குனா கூட பயங்கர பஞ்சுவலா வருவாரு. ஈவன் amaran ஷூட்டிங்ல கூட அன்பறிவு மாஸ்டர் கிட்ட லியோ பத்தி கேட்டப்போ அவங்களும் அதே தான் சொன்னாங்க. ஸோ நான் துப்பாக்கியில பார்த்த மாதிரி தான் இன்னமும் இருக்காருன்றது ஆச்சரியமா இருந்துச்சு. அண்ட் ஒரு சீன்ல சின்ன சின்ன நுவான்சஸ்க்கு அவர் பயங்கரமா மெனக்கிடுவாரு. அவர் கமர்ஷியல் படங்கள் பண்றதால அதை நிறைய பேர் நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் அவர் ஒர்க்ல பயங்கர கண்ணியமா இருப்பாரு. அவருக்கு ஒரு டைம் சொன்னா அந்த டைம்க்கு கரெக்டா வருவாரு. அவர் வர்ற டைம் வச்சு நம்ம வாட்சிலே டைம் செட் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு ஷார்ப்பா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. Okay friends, Rajkumar Periasamy, Maharaja director Nithilan, then Lubber Pandhu டைரக்டர்னு இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டைரக்டர்ஸ் வரும்போது தளபதி அவங்க கூட ஒர்க் பண்ண முடியாம போச்சு. அண்ட் தளபதியுமே அதை ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.